செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி யாழில் இடம்பெறும் அணையா விளக்கு போராட்டத்தின் நாளைய இறுதி நாள் நிகழ்வுகள் தொடர்பில் ஏற்பாட்டாளர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம். இந்த அணையா விளக்கு போராட்டத்தின் இரண்டாம் நாள் இன்றைய நாளில் கலந்திருக்கின்றோம். நாளைய தினம் இந்த போராட்டத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் சரியாக காலை 10 மணி அளவில் வழமையைப் போலவே அகவணக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு சரியாக 12 மணி அளவில் இந்த புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட தற்போது அகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சிந்துபாத்தி மைதானத்திலிருந்து ஆரம்பமாகி செம்மணி வீதியூடாக ஐக்கிய நாடுகள் பிரதிநிதியின் வதிவிட பிரதிநிதியின் அந்த அலுவலகத்தில் சென்று அவரிடம் நாங்கள் அந்த மகையரை கையளிக்க இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த அணையா விளக்கினை நாங்கள் செல்லும் பாதையில் எங்களுடைய தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளுக்காக உண்ணாவிரதம் இருந்து இறந்த திரு தியாக தீபம் திலீபன் அவருடைய அந்த நினைவு தீபத்திலே ஒரு முதலாவது சுடரனை ஏற்றி, அதனைத் தொடர்ந்து உலக தமிழ் ஆராய்ச்சி படுகொலை செய்யப்பட்ட அந்த தூபியில் அடுத்த இரண்டாவது தீபத்தினை ஏற்றி, அதனைத் தொடர்ந்து எரியூட்டப்பட்ட யாழ்ப்பாணம் நூலகத்தின் முன்னால் மூன்றாவது ஒரு தீபத்தினை ஏற்றி, அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருடைய அந்த நினைவிடத்தில் மேலும் ஒரு தீபத்தினை ஏற்றி, அத்தோடு இந்த அணையா விளக்கு தீபத்தினை காற்றோடும் தண்ணீரிலும் கலக்க செய்கின்றோம். முக்கியமாக இந்த இடம்பெறுகின்ற இந்த பல கோரிக்கைகளை முன்வைத்து இடம்பெறுகின்ற இந்த போராட்டத்தில் நாளைய தினம் நாங்கள் இந்த சிந்துபாத்தி மைதானத்திலிருந்து மனித சங்கிலி வடிவிலான இந்த பொதுமக்களுக்கோ வீதி போக்குவரத்துக்கோ எந்தவித ஒரு தடையையும் ஏற்படுத்தாத வகையில் அமைதியான முறையிலே மனித சங்கிலி வடிவிலான போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த வீதியூடாக அந்த மகையர் கையளிக்கும் இடத்திற்கு செல்ல இருக்கின்றது. எனவே தமிழ் மக்களாகிய நீங்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்குமாறு உங்களுடைய தாழ்மையுடன் வேண்டி நிற்கின்றோம்.
இரண்டாவது நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு நீங்கள் எதிர்பார்த்த மக்கள் ஆதரவு கிடைத்திருக்கிறதா அல்லது அமைப்புகளினுடைய கட்சிகளுடைய ஆதரவெல்லாம் கிடைத்திருக்கிறதா?
போதுமான ஆதரவு கிடைத்திருந்தது. இன்று காலை பார்த்தோமென்றால் பல கட்சி பிரமுகர்கள் வந்திருந்தார்கள். நேற்றைய விட நிறைய கட்சி பிரமுகர்களும் அரசியல்வாதிகளும் வந்து நீண்ட நேரமாக இங்கு இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இப்போது அந்த வீதி நாடகம், அதாவது இந்த எங்களுடைய அந்த கருப்பொருள் அமைந்த தெருவழி நாடகம் ஒன்று இப்போது நடாத்த இருக்கின்றோம். நேற்றைய தினமும் இரவு கதை சொல்லல் மற்றும் ஆவணப்படம் திரையிடல் போன்ற நிகழ்வுகளும் இடம்பெற்றது. நாங்கள் எதிர்பார்த்த வரவு இங்கே மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மனித உரிமை ஆணையாளர் இந்த போராட்ட களத்துக்கு வருவதாக ஒரு எதிர்பார்ப்பு ஆரம்பத்தில் இருந்தது. அப்படி ஒரு சாதகத்தன்மை இருந்ததா அல்லது இடையில் நிராகரிக்கப்பட்டது?
இதுவரை எங்களுக்கு எந்த விதமான சாதகமான பதில்களும் வழங்கப்படவில்லை. வருவதாக அறிவித்திருந்தார்கள். ஆனாலும் வருவது பற்றி உத்தியோகபூர்வமாக எந்தவித தகவலும் வழங்கப்படவில்லை.
மற்றது வந்து இந்த போராட்டம் வந்து இயல்பு நிலை பாதிக்கப்படாதவாறு இந்த போராட்டமானது இடம்பெறும். வர்த்தக சங்கங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்கள் நமக்கு ஆதரவு தருவதாக இருந்தால் தங்களது நிறுவனங்களுக்கு முன்னால் கருப்பு கொடியை கட்டி எங்களுக்கு இந்த போராட்டத்தை வலிச்சேக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் இடையூறு ஏற்படாத வகையில் இந்த போராட்டமானது நாளை நடைபெறும்.
மனித உரிமை ஆணையாளர் இந்த போராட்ட களத்திற்கு அல்லது இந்த செம்மணி மயானத்திற்கு அழைத்து வருவதற்கான போராட்டக்குழு ஏதாவது முயற்சிகளை மேற்கொண்டதா?
சொல்லுங்க.
ஆமாம், இது தொடர்பில் நாங்கள் எங்களுக்கு தெரிந்த ஊடகங்கள் வாயிலாக தரப்புகள் வாயிலாக வதிவிட பிரதிநிதியை அவருடைய தரப்பினரை அணுகியிருந்தோம். இதுவரைக்கும் சாதகமாக எந்த பதிலும் சொல்லப்படவில்லை. எனவே தான் நாங்கள் இப்போது நாங்கள் முதலே திட்டமிட்டபடி அவருடைய வதிவிட அலுவலகத்துக்கு போய் எங்களுடைய மகஜரை கையளிக்கிறத உறுதிப்படுத்தி இருக்கிறோம். அப்படி நாளை அவர் இங்கு வருவாராக இருந்தாலும் கூட எங்களுடைய இந்த நிகழ்வு நடக்கும்.
நான் மின்னஞ்சல் ஊடாக அவருக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தனால ஆனால் இதுவரை அதுக்கான பதில் வரையில்லை இன்னும்.
இம்முறை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் ஒரு சிங்கள சட்டத்தரணி ஒருவர் விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தியிருந்தமை பேசப்பட்டிருந்தது. அந்த சட்டத்தரணி இன்றைய தினம் செம்மணி பகுதிக்கும் விஜயம் மேற்கொண்டு அஞ்சலி செலுத்தி ஒரு ஊடக சந்திப்பினை நடாத்தியிருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
මම නීතිඥ ධනුක රණංජක හඳගමගේ. අද මම කොළඹ ඉඳන් චෙම්මණි වලට ආවේ මනුෂ්‍යත්වයේ කාරණාවක් වෙනුවෙන්. ඒ කියන්නේ මේ තරුණ කණ්ඩායමක් විරෝධතාවයක් පටන් ගත්තා චෙම්මණි වල 96 සිද්ධියත් එක්ක ඒ ඇතිවෙච්ච කැළඹිලි සහගත තත්ත්වයක් එක්ක මේ ඇට සැකිලි මතුවීම සහ මලමිනී හමුවීම සම්බන්ධයෙන් සහ ඒවා සම්බන්ධයෙන් මෙතෙක් යුක්තිය ඉෂ්ට නොවී තිබීම සම්බන්ධයෙන් තමන්ගේ විරෝධය දක්වන්නත් රජයට යුක්තිය ඉල්ලලා මේ සම්බන්ධයෙන් බල කරන්නත් සහ ජාත්‍යන්තර විමර්ශනයක් මේ සිදුවෙච්ච මරණ සම්බන්ධයෙන් සහ මේ සිදුවෙච්ච යුද අපරාධ සම්බන්ධයෙන් අවශ්‍යයි කියන එක සම්බන්ධයෙන් රජයට බල කරන්න තමයි අද අපි මෙම ස්ථානයට ඇවිල්ලා තියෙන්නේ. ඉතින් අද මේ දෙවෙනි දිනය හෙට දිනේ අපි ඊටාම සාමකාමී විරෝධතාවයක් කරන්නට බලාපොරොත්තු වෙනවා සහ UN High Commissioner එක්සත් ජාතීන්ගේ මහ කොමසාරිස්වරයා හමු වෙලා අපි බලාපොරොත්තු වෙනවා ඔහුට මේ සම්බන්ධයෙන් දැනුම් දෙන්න අපිට අවස්ථාවක් ලැබුණොත් ලිපියක් බාර දෙන්නත්. ඊටාම සාමකාමීව නැවතත් 26 වෙනිදා ඉඳන් මේකේ කැණීම් කටයුතු පටන් ගන්නවා. එතකොටවත් මෙතෙක්කල් ඉටු වෙච්ච නැති යුක්තිය ඉෂ්ට කරන්න කියලා අපි ඊටාම ආදරයෙන් සහ ගෞරවයෙන් මේ රජයෙන් අයද සිටිනවා. මේ චෙම්මණිවල වලදාලා තියෙන යුක්තිය, ඒ යුක්තිය එළියට ගන්න කියන එක අපි තාම කරුණාවෙන් මේ රජයෙන් ඉල්ලා සිටිනවා. ස්තුතියි.
அணையா விளக்கு போராட்ட களத்திலே ஒரு தெருவீதி நாடகம் இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஓடி வாருங்க, ஓடி வாருங்க, ஓடி வாருங்க, எல்லாரும் ஓடி வாருங்க, ஓடி வாருங்க, எல்லாரும் ஓடி வாருங்க. நல்லதொரு கதையை நாங்கள் சொல்ல வந்தோம். ஓடி வாருங்க, எல்லாரும் ஓடி வாருங்க,
ஓடி வாருங்கோ, எல்லாரும் ஓடி வாருங்கோ,
ஓடி வாருங்க.
எங்க ஓடி வர சொல்றீர்கள்? ஓடி ஓடித்தானே இப்படி இருக்கிறோம். எங்க ஓடுறது? ஆரட்ட ஓடுறது சொல்லுங்க. ஓடி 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 களைச்சு பயந்த நிலையில வந்து நிற்கிறோம். அணையா விளக்கோட எங்க வாரது சொல்லுங்க. ஆர கேட்க, எவரை கேட்க? அழுகிறோம், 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 அழுது கொண்டே இருக்கிறோம். ஏன் அழுகிறோம்? யாருக்காக அழுகிறோம்? உங்களுக்கு புரியவில்லையா? உங்களுக்கு தெரியவில்லையா?
உங்களுக்கு புரியவில்லையா? கதையொன்று சொல்ல வந்தோம், நாங்கள் கதையொன்று சொல்ல வந்தோம்,
கதையொன்று சொல்ல வந்தோம்,
நாங்கள் கதையொன்று சொல்ல வந்தோம், கதையொன்று சொல்ல வந்தோம், வேறு கதைகளும் சொல்ல வந்தோம்.
ஊர்கட்டு போச்சு எங்கட உயிர் விட்டு போச்சு,
ஊர்கட்டு போச்சு எங்கட உயிர் விட்டு போச்சு,
விட்டு போச்சு எங்கள் உயிர் விட்டு போச்சு.
உள்ளதை சொல்ல வந்தோம்,
போச்சு, உண்மையை சொல்ல வந்தோம், நாங்கள் உள்ளதை சொல்ல வந்தோம்,
உறவுகளின் உண்மையை சொல்ல வந்தோம்,
எங்கள் உண்மையை சொல்ல வந்தோம்,
உண்மையை சொல்ல வந்தோம், நாங்கள் உள்ளதை சொல்ல வந்தோம். அவ வாராவாம் வாராவாம் எங்க அம்மா வாரா, அம்மா வாரா, பிள்ளைய தேடி பிள்ளைய தேடி ஓடி ஓடி வாரா, வாரா வாரா எங்க அம்மா வாரா, தங்க அம்மா வாரா, பிள்ளைய தேடி பிள்ளைய தேடி ஓடி ஓடி வாரா.
அம்மா என்னம்மா தேடுறீங்க? இந்த புள்ளையம்மா கேட்கிறீர்கள்? நான் எந்த புள்ளைய சொல்ல?
உங்கள் மகனை தேடிக்கொண்டு வருகிறேன். அவரை தேடுகிறேன் தேடுகிறேன், இதுவரை கிடைக்கவில்லை. நீங்களாவது எங்களை தேடுவதற்கு உதவி செய்து அது என் மகனை பிடித்து தாரத்துக்கு எனக்கு உதவி செய்யுங்கள். தயவு செய்து அதுதான் இப்ப எங்களுக்கு தேவை.
அன்றைய நாள் ஒரு அழகிய பொற்காலம்.
நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு வார்த்தையில செய்திருக்கணும்.
அன்றைய நாள் ஒரு அழகிய பொற்காலம். ஆராரோ
பிடிச்சு தர மாட்டீங்களா? பிடிச்சு தர மாட்டீங்களோ?
ஆரமுதே கண்ணுறங்கு, ஆரமுதே செல்லக்குட்டி முத்து குட்டி தங்க குட்டி செல்ல குட்டி ஆராரோ
ஐயோ, இப்படி எல்லாம் சீராட்டி பாராட்டி சோறுட்டி வீரமூட்டி விவேகமூட்டி எல்லாத்தையும் வளர்த்தோமே, எல்லாத்தையும் கொடுத்தோமே. எங்கிற புள்ளிகளை நாங்க எங்க தேடுறது? எங்க தேடுறது? எப்படி தேடுவோம்? எதுக்குள்ள தேடுவோம் சொல்லுங்க.
அரக்கன் போர் அரக்கன் போர் அரக்கன் போர் அரக்கன் போர் அரக்கன் போர் அரக்கன் போர் அரக்கன் வருகிறான், போர் அரக்கன் வருகிறான், மாணவரை சிதைத்திட பாதகன் வருகிறான், மாணவரை சிதைத்திட பாதகன் வருகிறான், இளைஞர்களை சிதைத்திட ஈனன் இங்கே வருகிறான், இளைஞர்களை சிதைத்திட ஈனன் இங்கே வருகிறான், திட்டங்களை வளைத்திட சூரன் வேதம் வருகிறான், பாலகரை காணியைத்தான் பறித்திட கண்ணமதி வருகிறான், காணியைத்தான் பறித்திட வருகிறான்.
என்ன எல்லாரும் தேடுறீங்க? விடமாட்டேன், ஒருத்தரையும் விடமாட்டேன். எங்க தேடினாலும் தரமாட்டேன், தரமாட்டேன், எதுக்கும் தரமாட்டேன். நீங்க எதுக்கும் செய்யலாம், எப்படி தேடலாம் உங்களை உறவுகளா?
தரி நறுகிட தரி நறுகிடதோ தகதரி நறுகிட தகதரி நறுகிடதோ தரி நறுகிட தரி நறுகிடதோ தகதரி நறுகிட தகதரி நறுகிடதோ தக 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 திகு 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 தக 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 திகு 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 தையா திகு தக தக தரிகிணதம் தையா திகு தக தக தரிகிணதம். கோரையரக்கன் வாரன் வாரி, கோரையரக்கன் வாரன் வாரி, கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் வந்து நின்று வஞ்சகம்தான் அந்த நானே தானே நானே.
எல்லாரும் வாருங்க.
பூக்கள் சிரிக்கும், காற்று வீசும் திசையில் மரங்கள் சாயும், காற்று வீசும் திசையில் மரங்கள் சாயும், நாம் நடக்கும் கால்கள் எங்கு போய் சேரும், நாம் நடக்கும் கால்கள் எங்கு போய் சேரும்.
எனக்கும் முகம் இல்ல, எனக்கும் முகவரி இல்ல. நான் என்ன செய்வது? நானும் உங்களில் ஒருவன். சொந்த முகண்டு முகவரி எதுவுமே எனக்கு இல்லை. இப்ப நான் ஆருக்கோ ஆருக்கோ ஆறாக வாழ பழகிட்டேன். நானும் என்ற நிலையத்தான் உங்க எல்லாருக்கும் சொல்ல வந்தேன். என்ன மறந்துடாதீங்க, என்ன மறந்துடாதீங்க. நீங்க மறக்க மாட்டீங்க நெருப்பு சாட்சி, நீங்க மறக்க மாட்டீங்க.
நீங்கள் யார்? நீங்கள் யார்? ஏன் கிட்ட வாரீங்கள்?
நீங்கள் யார்? நீங்கள் யார்?
பாக்குறீங்கள், கூட்டி பாக்குறீங்கள், உரசி பாக்குறீங்கள்.
தொட்டு பார்க்கிறீர்கள்.
நீங்கள் யார்?
நீங்கள் யார்?
பாலன் பிறந்த இடம் இதுதானோ சீலம் பிறந்த இடம், இதுதானோ பாலன் பிறந்த இடம், இதுதானோ சீலம் பிறந்த இடம், இதுதானோ பாலன் பிறந்த இடம், இதுதானோ.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வே. மானிடரான்மா மரணமெய்தால் மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொள்வார், மேனியை கொள்வார். ஈரத்தில் அதுவும் உண்டு. எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடரான்மா மரணமெய்தா மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொள்வார், மேனியை கொள்வார். ஈரத்தில் அதுவும் உண்டு. அவர்களின் மேனி என்றுதான் தீரும் ஓர் நாள்.
இதுதான் இன்றைய நிலை. நாங்கள் எல்லோரும் சந்தோஷமா கூடி திரிஞ்சு களிப்புற்று வாழ்ந்து இன்றைக்கு வெறுமனே இப்படி இருக்கிறோம். கூடி களிப்புற்ற குருவி கூடுகள் குலைந்து சிதைந்து அனாதையானது மகனே, என் மகளே. கூடி களிப்புற்ற குருவி கூடுகள் குலைந்து சிதைந்து அனாதையானது மகனே, என் மகனே. நிலவு சிரித்திட்ட செம்மண் முற்றங்கள் கரையான் வாழும் கல்லறையானது மகனே, என் மகனே. ஆமா, நாங்கள் கூடியிருந்தோம், கும்மி அடித்தோம், எல்லாமே செய்தோம். ஆனால் இன்றைக்கு எங்கள் நிலை எங்களையே நாங்கள் துளைத்து விட்டு நாங்களே தேடுகிறோம்.
யாருகிட்ட போய் சொல்றேன்? அம்மா சொல்லுங்க.
அண்ணா, எங்களுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்,
மன்னிப்பு வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி, நீதி,
நீதி, நீதி, எங்களுக்கு
நீதி இல்லாத இந்த நிலத்திலே சர்வதேச நீதி வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும்.
வேண்டும்.
மக்கள் விழித்து விட்டார், அணி திரண்டு விட்டார். மக்கள் விழித்து விட்டார், அணி திரண்டு விட்டார். எமக்கினி துயரங்கள் கிடையாது. சின்ன பிள்ளைகளை நாங்கள் காத்திடுவோம். அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். மக்கள் விழித்து விட்டார், அணி திரண்டு விட்டார். எமக்கினி துயரங்கள் கிடையாது. சின்ன பிள்ளைகளை நாங்கள் காத்திடுவோம். அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால், ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால், அவன் ஆசான் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதை பிழைக்கச் செய்வேன். அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். மக்கள் விழித்துக் கொண்டால், அணி திரண்டு விட்டால், எமக்கினி துயரங்கள் கிடையாது. சின்ன பிள்ளைகளை நாங்கள் காத்திடுவோம். அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். இனி கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
எல்லாரும் சொல்லுமா சத்தமா, நாங்க நாங்க தான், நாங்க நாங்க தான், எங்கட மண்ணை பாதுகாப்போம். நாங்க நாங்க தான், எங்கட வாசியசாலையை பாதுகாப்போம். நாங்க நாங்க தான், நாங்க நாங்க தான், எங்கட பாடசாலையை பாதுகாப்போம். நாங்க நாங்க தான், எங்கட கிராமத்தை பாதுகாப்போம். நாங்க நாங்க தான், எங்கட ஊரை பாதுகாப்போம். நாங்க நாங்க தான், எங்கட மக்களை பாதுகாப்போம். எங்க மக்களை பாதுகாப்போம். மண்ணே மண்ணே விழித்தெழும்பு, அறியா அறியாமையிலிருந்து விழித்தெழும்பு. மண்ணே மண்ணே விழித்தெழும்பு, அறியாமையிலிருந்து விழித்தெழும்பு. வீட்டினில் நீ படும் வேதனைகள், வீதியில் நீ படும் வேதனைகள், துன்பத்தில் இருந்து துணிந்து வெல்லு. மண்ணே மண்ணே விழித்தெழும்பு, அறியாமையில் இருந்து விழித்தெழும்பு. மண்ணே மண்ணே விழித்தெழும்பு, அறியாமையில் இருந்து விழித்தெழும்பு. எனக்குள் இருக்கும் நெருப்பு, அது உனக்குள் இருக்கும் நெருப்பு, எமக்குள் இருக்கும் நெருப்பு, உங்களுக்குள் இருக்கும் நெருப்பு.
எனக்குள்
இந்த நெருப்பை சந்ததி சந்ததியாய் கடத்துவோம். இந்த நெருப்பை சந்ததி சந்ததியாய் கடத்துவோம்.
சந்ததி சந்ததி
உலகமே எங்களுக்கு நீதியை வழங்கு. உலகமே எங்களுக்கு நீதியை வழங்கு.
உலகமே எங்களுக்கு நீதியை வழங்கு.
சர்வதேசமே நீதியை வழங்கு.
ஒரே குரலில் சொல்லுங்கள். உலகமே எங்கள் நீதியை வழங்கி எங்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்யுங்கள்.
நல்லதொரு கதையை நாங்கள் சொல்ல வந்தோம். ஓடி பாருங்கோ, எல்லாரும் ஓடி பாருங்கோ, ஓடி பாருங்கோ, ஓடி பாருங்கோ, எல்லாரும் ஓடி பாருங்கோ, ஓடி பாருங்கோ, எல்லாரும் ஓடி பாருங்கோ, ஓடி பாருங்கோ, எல்லாரும் ஓடி பாருங்கோ. நல்லதொரு கதையை நாங்கள் சொல்லி விட்டோம். ஓடி பாருங்கோ, எல்லாரும் ஓடி பாருங்கோ, ஓடி பாருங்கோ, எல்லாரும் ஓடி பாருங்கோ.